செல்லத்திற்கான இந்த தேடல்ல அடுத்ததாக இந்த மன்றத்தில் வந்து களமிறங்குகிற அந்த செந்தமிழ் செல்லம் யோகேஸ்வரி. வணக்கம் யோகேஸ்வரி.
வணக்கம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கம்மா?
அணியவயல்.
அணியவயல்ங்கிற கிராமத்துல இருந்து வர்றீங்க. எங்க படிக்கிறீங்க?
மரக்காத்தூர்.
உங்க பள்ளிக்கூடத்தோட பேரு?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மரக்காத்தூர்.
அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற யோகேஸ்வரி உங்களுடைய பல்வேறு நேர்காணல்களை கடந்து இன்றைக்கு சென்னையில இந்த அரங்கத்துல பேச வந்திருக்கீங்க. தைரியமா இருக்கீங்களா?
ஆ.
சிறப்பா பேசிடலாமா?
பேசிடலாம்.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
அரசு பள்ளி.
ஓ, அரசு பள்ளி தான் தலைப்பேவா? ஒரு அற்புதமான கைத்தட்டலை கொடுங்க. ஒரு அரசு பள்ளி மாணவி அரசு பள்ளிங்கிற தலைப்புலயே பேச போறீங்க. என்ன பேச போறீங்கன்னு கேட்கிறதுக்கு நாங்க எல்லோரும் ஆவலா இருக்கிறோம். பேசிடலாமா? இது உங்களுக்கான வாய்ப்பு, சிறப்பா பயன்படுத்துங்க.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நான் அரசு பள்ளி என்னும் தலைப்பில் உரையாற்றி விளைகிறேன். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ள ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி. தேடு கல்வி இல்லாத ஓரூரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்றார் பாரதி. ஆம், இப்போது கிராமங்கள் நகரங்கள் எங்கும் பல பல பள்ளிகள் உள்ளன. அவற்றுள் அரசு பள்ளிக்கு என்று ஒரு சில தனி சிறப்புகள் உள்ளன. அரசு பள்ளிதானே என ஏளனத்துடன் பார்க்கும் மக்களின் காதுகளில் என் ஒலி ஓங்கி ஒலிக்கட்டும். தானே விதையுண்டு விருட்சமாய் வேரோடி ஆலமரமாய் தழைத்திட்டு இலக்கண இலக்கிய வளம் செழித்த செம்மொழியாம் என் இனிய தமிழ் மொழி இன்னும் உயிரோடு இருக்கிறதென்றால் அதன் முக்கிய காரணம் என் அரசு பள்ளியும் அதில் தமிழ் வழியில் படிக்கும் என்னை போன்ற மாணவர்களும் தான். ஆம், அரசு பள்ளி இல்லையெனில் தமிழ் மொழி இந்நேரம் தலைமறைந்து போயிருக்கும். நான் அம்மாவின் செல்ல பிள்ளை, நான் அம்மம்மாவின் செல்ல பிள்ளை என கொஞ்சி பேசும் மழலைகளுள் சமூகத்திற்கே செல்ல பிள்ளைகளாக பிரசவித்த எம் மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அதிகம் தஞ்சம் புகுவது எம் அரசு பள்ளியில் மட்டுமே. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார் நம் ஐயன். என் அரசு பள்ளி குழந்தைகள் பலர் அம்மாக்களை இறப்பாலோ பிரச்சனைகளாலோ இழந்து பாட்டுகளின் அரவணைப்பாலும் பள்ளி சத்துணவாலும் வளர்கின்றனர். தந்தை மகர் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆனால் என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் முந்தி இருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர். இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முந்தியிருத்துவர்? என அரசு பள்ளியில் பயிலும் ஒவ்வொரு மாணவனுக்கு பின்னும் பல சோகங்கள் நிழலாடும். இச்சூழலிலும் எங்களை அன்னையாய் தந்தையாய் வழி நடத்தி ஜொலிக்க செய்கின்றனர் எம் ஆசான்கள். என்ன வளமில்லை என் அரசு பள்ளியில், ஏன் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பதை என் கேள்வி. ஆம், போதுமான கட்டட வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கழிப்பறை வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவார்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம் ஒரு முறை கலை திருவிழா. அடடா, இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வலைதளங்களை தட்டி பாருங்கள். எங்களது திறமைகள் உங்களை அசர வைக்கும், ஆட வைக்கும். மதிப்பெண்ணை மட்டும் அறுவடை செய்ய வைப்பதில்லை என் பள்ளி. மிதிவண்டியில் என் நண்பர்களோடு செல்லும் அனுபவத்தை எந்த ஆடிக்காரும் தர முடியாது. என் பள்ளி எல்லா சூழலிலும் வாழ கற்றுக் கொடுத்துள்ளது. கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது. வறுமை வாழ்வில் உயர ஒரு தடையல்ல என உணர வைத்துள்ளது. ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அறிவு பசியை தேடி வரும் பறவைகளுக்கு இரை தேடும் சரணாலயம் என் அரசு பள்ளி என்பதை நீங்களும் உணர அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா யோகேஸ்வரி அரசு பள்ளிங்கிற தலைப்புல பேசுனாங்க. யோகேஸ்வரி பேசும்போது நான் அக்கா கவிதா ஜவஹர் அவங்கள தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப உற்சாகமா அவங்க பேச்சை கேட்டு நல்லா ரசிச்சு கேட்டீங்கக்கா. யோகேஸ்வரியினுடைய பேச்சு உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது?
வணக்கம் யோகேஸ்வரி.
வணக்கம் அம்மா.
உங்களை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குது. ஆஹ் உண்மையிலேயே வந்து நம்ம மக்களுக்கு பொதுவான ஒரு சிந்தனை உண்டு. பள்ளிக்கூடம்னா அரசு பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை சேர்க்கக்கூடாது, ஒரு உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடாது, அரசு பேருந்துல பயணிக்க கூடாது. ஆனா வேலை மட்டும் அரசு வேலை வேணும். ஆனா அரசு பள்ளியில் படித்தவர்களுக்குத்தான் அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவங்களுடைய பேச்சு இன்னைக்கு கொடுத்தது. உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பிள்ளைகளை பெருமை கோட்டுக்கு மேல் உயர்த்துவது அரசு பள்ளி அப்படிங்கிறத நீங்க ரொம்ப அரு- அழுத்தம் திருத்தமா சொன்னீங்க. வருங்காலத்தில் உங்களுடைய குரல் தமிழகத்தின் சார்பாக உலகம் முழுக்க ஒலிக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பையும் சங்கரா டிவியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகா தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி இருக்கிறாங்க. அடுத்து அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
ஒருவேளை இந்த பாப்பாவுடைய பேச்சை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏதோ காணொளியிலேயோ இல்லை வலையொலியிலேயோ பார்த்துட்டா நம்ம ஸ்கீம் போட்டு டிமாண்டு வச்சு சட்டப்பேரவையில் பேசி அதை புத்தகமாக போட்டு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி மக்களுக்கு சொல்கிற விஷயத்த சங்கரா தொலைக்காட்சியில் மூணு நிமிஷத்துக்குள்ள ஒரு அரசு பள்ளி குழந்தை பள்ளி கல்வித்துறையை பற்றி அடுக்கடுக்கா அழகா சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லி அடுத்த ஆண்டு சிறந்த குழந்தைக்கான பரிசு கூட உனக்கு தரலாம். அந்த அரசு பள்ளியினுடைய மண்ணின் வாசனையை மணக்க மணக்க சங்கரால கொடுத்திருக்க. நீ அரசு பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய கல்வி அமைச்சராக பிற்காலத்தில் வருவதற்கு வாழ்த்து.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகா ரெண்டு நடுவர்களுமே வாழ்த்துறைகளை வழங்கி இருக்கிறாங்க. அரசு பள்ளியில படிச்ச ஒவ்வொருவரும் திரும்பவும் அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே போகிற அளவுக்கு ஒரு அற்புதமான உரையை யோகேஸ்வரி பேசியிருக்கிறாங்க. மலரும் நினைவுகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறீங்க. தொடர்ந்து உங்களுடைய பேச்சு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் வரட்டும். உங்களை அன்போடு வாஞ்சையோடு வரவேற்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.